இந்த வீடியோவில் இயேசுவின் கால் எலும்புகள் ஏன் முறிக்கப்படவில்லை என்பது பற்றியும், இயேசுவின் விலாவிலே குத்தப்பட்ட ஈட்டியை பற்றியும், இயேசுவை அடக்கம் செய்தது யார் என்பது பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். இயேசு கொல்கொதா மலையில இரண்டு கள்ளர்களுக்கு நடுவே சிலுவையில அறையப்படுகிறார். அந்த நேரமானது யூதர்களுடைய பஸ்கா பண்டிகை நேரமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இயேசு அறையப்பட்ட தினமானது யூதர்களுடைய பெரிய ஓய்வு நாளுடைய முந்தின நாளாகிய ஆயத்த நாளாக காணப்படுகிறது. ரோமர்களுடைய நேரப்படி இயேசு மதியம் மூன்று மணி அளவுல தன்னுடைய ஜீவனை விடுகிறார். பொதுவாக சிலுவையில் மரிக்கிறவர்கள் பேச்சு குறைந்து மூச்சு குறைந்து பரிதாபமாக மரித்து போவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ மகா சத்தமாய் கூப்பிட்டு பாவத்தை ஜெயித்தவராக வெற்றியின் தொனியோடு தமது ஜீவனை விடுகிறார். யூதர்களுடைய பெரிய ஓய்வு நாளானது ரோமர்களுடைய நேரப்படி மாலை ஆறு மணிக்கு தொடங்கும். யூதர்களுடைய நியாயப்பிரமாணத்தின்படி இறந்த சடலங்கள் இரவிலே மரத்திலே தொங்கக்கூடாது. அது உடனடியாக அடக்கம் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் தூக்கில போடப்பட்டவர்கள் தேவனால் சபிக்கப்பட்டவர்களாகவும் கருதப்படுவார்கள். இதை நாம் உபாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கின்றோம். இயேசுவினுடைய உடலானது சிலுவையிலே பெரிய ஓய்வு நாளின் போது தொங்கிக் கொண்டிருந்தால் அது அந்த நாளை தீட்டுப்படுத்தும் என்று யூதர்கள் கருதினர். அதனால் யூதர்கள் பிலாத்துவினிடத்தில் சென்று கால் எலும்புகளை முறிக்கும்படியாகவும் உடல்களை எடுத்து போடும்படியாகவும் உத்தரவு கேட்டுக்கொண்டார்கள். கால் எலும்புகள் முறிக்கப்படுவதால் என்ன நடக்கும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். குற்றவாளிகள் சிலுவையிலே தொங்கும்போது மூச்சை விடுவதற்கு தங்கள் கால்களை ஊன்றி சுவாசிக்க வேண்டும். அவர்கள் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போது மூச்சை விடுவது ஒரு கடினமான செயலாக காணப்படும். கால் எலும்புகளை முறிக்கும் பட்சத்தில் அவர்களால் மூச்சை விட முடியாது, மூச்சை சுவாசிக்க முடியாது. அதனால் அவர்களுடைய மரணமானது சீக்கிரமாக ஏற்படும். மூச்சு திணறல் ஏற்பட்டு குற்றவாளிகள் விரைவாக மரணத்தை சந்திப்பார்கள். ரோம போர் சேவகர்கள் இவ்வாறாக கால் எலும்புகளை முறிப்பதற்கு சுத்தியல்களை பயன்படுத்தினர். இது இரும்பினால் செய்யப்பட்டதாக காணப்படும். இதனை லத்தீன் மொழியில் குரூரிஃபேக்ரியம் என்று கூறுகின்றனர். யோவான் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் நாம் பார்ப்பது போல உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு பலியானார். பஸ்கா ஆட்டுக்குட்டியாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். பஸ்கா பண்டிகையின் ஆசரிப்பு முறைமையின்படி பஸ்கா பலிக்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியின் எலும்புகளை முறிக்கக்கூடாது. இதை நாம் யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலும் எண்ணாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலும் காண முடிகிறது. ரோம போர் சேவகர்கள் இயேசுவோடு அறையப்பட்ட இரண்டு கள்ளர்களின் கால் எலும்புகளை முறித்தனர். ஆனால் அவர்கள் இயேசுவிடம் வந்து பார்த்தபோது அவர் ஏற்கனவே மரித்து போயிருந்தார். அவருடைய கால் எலும்புகள் முறிக்கப்படவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்பட்டு அநேகருடைய பாவத்தை சுமந்து தீர்த்த பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கால் எலும்புகள் பாதுகாக்கப்பட்டது. இயேசுவினுடைய சிலுவை பாடுகளை பற்றி சொல்லும் தீர்க்க தரிசன வசனமாகிய சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனம் அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்று கூறுகிறது. ஆம், இயேசுவின் கால் எலும்புகள் முறிக்கப்படவில்லை. அவர் முழுமையான பஸ்கா ஆட்டுக்குட்டியாக காணப்பட்டார். ஒரே தரம் உலகத்தின் பாவங்களுக்காக பலியாகி நம்மை மீட்டு கொண்ட இரட்சகராகவும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆமேன். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் போர் சேவகரில் ஒருவன் ஈட்டியினாலே அவருடைய விலாவில் குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என வாசிக்கின்றோம். பொதுவாக ரோம போர் சேவகர்கள் சிலுவையில் அறையப்பட்ட குற்றவாளிகள் மரணத்தை அடைந்து விட்டார்களா, மரித்து விட்டார்களா என்பதை உறுதி செய்வதற்காக ஒரு ஈட்டியால் அவர்களுடைய விலாவிலே குத்துவார்கள். குற்றவாளியினுடைய உள் உறுப்புகளை ஊடுருவி இந்த கூர்மையான ஈட்டியானது துளைத்து கொண்டு உள்ளே செல்லும். இதற்கு பின்பும் குற்றவாளி உயிரோடு இருப்பதற்கு எந்த வாய்ப்புகளுமே இல்லை. இயேசு கிறிஸ்துவும் மரித்து விட்டாரா என்பதை உறுதி செய்வதற்காக ரோம போர்ச்சேவகன் ஒருவன் அவருடைய விலாவிலே குத்துகின்றான். அப்பொழுது தண்ணீரும் இரத்தமும் பீறிட்டு வருகின்றது. காஸ்பல் ஆஃப் நிக்கோதமஸ் என்கிற தள்ளுபடி ஆகமம் விலாவிலே குத்தின ரோம போர் சேவகனுடைய பெயரானது லாங்கினஸ் என்று கூறுகிறது. இவர் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக இரத்த சாட்சியாக மரித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் விலாவிலே குத்தப்பட்ட ஈட்டியால் ஏற்பட்ட காயமானது இயேசு கிறிஸ்து ஏற்ற ஐந்து காயங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. சரி, இரத்தமும் தண்ணீரும் ஏன் வந்தது? எதற்காக வந்தது? அதன் அர்த்தம் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். மருத்துவ ரீதியாக இரத்தமும் தண்ணீரும் வந்தது இருதயத்தை சுற்றியுள்ள பையாகிய பெரிகார்டியத்தின் சிதைவை குறிக்கிறது. உண்மையிலேயே இயேசு இறந்து விட்டார் என்பதை நிரூபிக்கும் சான்றாகவும் காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் உடலில் இருந்து வந்த இரத்தமும் தண்ணீரும் மீட்பு மற்றும் ஜீவன் ஆகியவற்றின் அடையாளமாக இருக்கிறது. இரத்தம் பாவ நிவிர்த்தியை குறிக்கிறது. தண்ணீர் சுத்திகரிப்பை குறிக்கிறது. இரத்தமும் தண்ணீரும் இயேசுவின் உடலில் இருந்து வந்தது ஞானஸ்தானம் மற்றும் திருவிருந்தின் அடையாளமாகவும் காணப்படுகிறது. ஆம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். இப்படியாக இயேசு கிறிஸ்துவினுடைய உடலில் ஈட்டி குத்தப்பட்டு அதிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்ததை இயேசுவின் சீஷனாகிய யோவான் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அவரே அதற்கான நேரடி சாட்சியாகவும் இருக்கிறார். அவருடைய சாட்சி மெய்யாக இருக்கிறது. ஆமேன். சிலுவையிலே அறையப்பட்டு சிலுவையிலே வேதனைகளை சகித்து சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை தந்த இயேசுவின் உடலின் அருகே சில ஸ்திரீகள் மட்டுமே இருந்தனர். இறந்து போன இயேசுவின் உடலை முழு மரியாதையோடு அடக்கம் செய்வதற்கு யாருமே அந்த இடத்தில் இல்லை. அப்பொழுதுதான் அங்கே ஒருவர் வருகிறார். அவருடைய பெயர் யோசேப்பு. இவரை பற்றி மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு, மார்க்கு பதினைந்து நாற்பத்தி மூன்று, லூக்கா இருபத்தி மூன்று ஐம்பத்தி ஒன்று, யோவான் பத்தொன்பது முப்பத்தி எட்டு ஆகிய வசனங்கள் கூறுகின்றது. இந்த யோசேப்பு அரிமத்தியா என்கிற ஊரை சார்ந்தவராகவும் உத்தமனாகவும் நீதிமானாகவும் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்தரங்க சீஷனாகவும் காணப்படுகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த யோசேப்பு கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனாகவும் யூதர்களுடைய ஆலோசனைக்கும் செய்கைக்கும் சம்மதியாதவனுமாய் இருந்தார். தேவனுடைய ராஜ்யம் வருவதற்கு மிகுந்த ஆசையுடன் காத்து கொண்டிருந்தவராகவும் இவர் காணப்பட்டார். இந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பு யூதர்களுடைய ஆலோசனை சங்கத்தின் உறுப்பினராக இருந்தாலும் இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு இவர் சம்மதிக்கவில்லை. இயேசுவுக்காக விசுவாசத்துடனும் உண்மையுடனும் இவர் காணப்பட்டார். இவர் பிலாத்துவினிடத்தில் சென்று இயேசுவின் உடலை எடுத்து அடக்கம் செய்வதற்கான அனுமதியை பெற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் உடலை அடக்கம் செய்வதற்காக புதியதாக கன்மலையிலே வெட்டியிருந்த கல்லறையை தெரிந்தெடுத்தார். இது அவருக்கு சொந்தமானதாக இருந்தது. நிக்கோதேமு என்கிற பரிசேயர் இயேசுவின் உடலை அடக்கம் செய்வதற்கு வெள்ளை போளமும் கரிய போளமும் கொண்டு வந்தார். யூதர்களுடைய அடக்க முறைமையின்படி இயேசுவின் உடலை அந்த கன்மலையில் வெட்டியிருந்த கல்லறையிலே அடக்கம் செய்தனர். அடக்கம் செய்த பின்பாக ஒரு பெரிய கல்லை புரட்டி கல்லறையின் வாசலிலே வைத்தனர்.
இதற்கு பின்பாக என்னவெல்லாம் நடந்தது என்பதை பற்றி நாம் அடுத்த வாரம் சிந்திக்கலாம். இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். நம்முடைய tamil Bible Network சேனலை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.